இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம இந்த ரெண்டு மாடுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது யாரோட மாடு, இந்த மாடு நம்ம வீட்டுக்கு எப்போ வந்துச்சு அப்படிங்கிற எல்லா விவரமும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு மாடு வளர்க்குறோம் அப்படிங்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம்னே சொல்லணும். ஒரு மாடு நம்ம வளர்த்து அதை ஆளாக்கி அதை கொண்டு போய் வாடிலேயோ வெளிவரத்துலையோ அவுத்து அதை ரிசல்ட் ஆக்கி கொண்டு வந்து திரு திருப்பி மாடுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் நமக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் மாட்டை பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வரதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனைன்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாடை வாங்கின நண்பர் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி ஒரு நண்பர்கிட்ட, அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறதுனால அவரால் பார்த்துக்க முடியாமல் ஒரு ஆசை, மாட்டு மேலே உள்ள ஒரு ஆசை, ஒரு உயிர் நல்லா இருக்கே, அந்த மாடை பிடிச்சிருக்கே, நம்ம வளர்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு ஒரு நண்பர்கிட்ட கொடுத்துருந்தாரு. அவர் முறையானபடியாக பார்த்துக்காம மாடு வந்து ரொம்ப மாடு கிட்டத்தட்ட இறந்துருச்சு அப்படின்னே தான் சொல்லணும். நம்ம உயிர் மட்டும்தான் இருந்துச்சு, வேறு ஒன்றுமே இல்லாமல் தான் இருந்துச்சு. இந்த மாடு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு வந்து மூணு மாதம் கிட்ட ஆக போகுது, ரெண்டரை மாதம் கிட்ட வந்து இருக்கும். மாடு இப்போ எப்படி இருக்குது, வீடியோவில் பார்க்க மாடு நல்லா இருக்கா, நம்ம எந்த மாதிரி பார்த்துக்குறோம், நம்ம பார்த்துக்கிறதுல உங்களுக்கு வந்து ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா அப்படிங்கிறத கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த மாடுகள் வந்து எனக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல மாடுகள்னே சொல்லணும். ஒரு கயத்தில் ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப தன்மையான, ரொம்ப அனு அமைதியான குணம். இந்த மாடெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு அமைதியாக வந்து இருக்குது. வாங்க அடுத்த மாட்டை வந்து பார்ப்போம். இதுதான் அந்த இன்னொரு மாடு. இந்த மாடுகளை பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாடுகள் நம்ம வீட்டுக்கு வந்து ரெண்டரை மாதம் கிட்ட வந்து இருக்கும். நம்ம இந்த மாடுகளை ரெடி பண்ணி கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ அடுத்த வீடியோ வந்து இன்றைக்கி நம்ம அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ எடுக்கிறத நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல மாடையோ அல்லது ஒரு சந்தையில் விற்கக்கூடிய ஒரு மாட்டையோ அதை உயிரை வந்து காப்பாற்றணும், அதை வந்து நம்ம வாங்கி வளர்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள், மாட்டு மேலே ஆர்வம் உள்ள நண்பர்கள் வந்து விருப்பப்பட்டு மாடை வந்து வாங்குறீங்க. அதை வாங்கி ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் நீங்கள் விடும் பொழுது அவர் வந்து நம்பிக்கையான ஆளா, மாடை வந்து தெளிவாக பார்த்துக்குவாரா அப்படிங்கிறத எல்லாம் விசாரித்து கரெக்டான இடத்த பார்த்து கொண்டு போய் மாட்டுகளை விட்டு வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். இந்த மாடுகளையுமே வந்து நம்ம நண்பர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வாடி வந்து ஒரு வாடி அவிழ்த்து பாருங்கள், வாடி வெளிவரட்டு வந்து ஒரு தடவை அவுத்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், அடுத்து வரக்கூடிய நாட்களில் எங்கேயாவது வாடிகளில் டோக்கன் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாடுகளை கொண்டு போய் வந்து நம்ம அவிழ்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களை உங்களால் வந்து உடனே பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.